வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். பாளை போலீசார் பொய் வழக்கு போட முயல்வதாகவும் இதை கண்டிப்பதோடு சம்பந்தப்பட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி நெல்லை கலெக்டரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. இது தொடர்பாக நெல்லை டவுன் பகவத்சிங் தெருவை சேர்ந்த கூலி தொழிலாளியான ஜோதிசங்கர் என்பவர் இந்து மகாசபா அமைப்பினருடன் கலெக்டர் அலுவலகத்திற்கு திரண்டு வந்து கலெக்டரிடம் புகார் மனு அளித்தார். மனுவில் அவர் கூறியிருப்பதாவது: நெல்லை டவுன் பகுதியில் நான் கூலி வேலை செய்து பிழைப்பு நடத்தி வருகிறேன். மதுரை ஐகோர்ட் உத்தரவின் பேரில் பாளை காவல் நிலையத்தில் தினமும் காலை 10:30 மணிக்கு நான் கையெழுத்திட்டு வருகிறேன். இதேபோல் கடந்த 22ஆம் தேதி அங்கு கையெழுத்திடச் சென்ற என்னை திட்டி அவதூறாக பேசினார். அத்துடன் என் மீது கஞ்சா வழக்கு அல்லது வழிப்பறி உள்ளிட்ட பொய் வழக்குகள் போடுவோம் என மிரட்டினார். மேலும் போலீசார் பேசியது அங்குள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. அதை ஆய்வு செய்தால் உண்மை நிலவரம் தெரியவரும். நான் சபரிமலைக்கு விரதம் இருந்து வரும் நிலையில் என் மீது பொய் வழக்கு போட போலீசார் முயல்கின்றனர். எனவே போலீசார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு அம்மனுவில் தெரிவித்துள்ளார். மனு அளிக்கும் நிகழ்ச்சியில் இந்து மகாசபா மாவட்ட தலைவர் இசக்கிராஜா, தெற்கு மாவட்ட செயலாளர் முருகேசன், கிழக்கு மாவட்ட தலைவர் சுரேஷ்குமார் மற்றும் நிர்வாகிகள் சிவராமகிருஷ்ணன், செல்வம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஹைகோர்ட் ஆர்டர், உச்ச நீதிமன்றம் மதுரை கிளையில் போன வாரம் ஒரு விஷயமா ஜோதி சங்கர், கார்த்திக் நாராயணன் ரெண்டு, ஒரு ஆள் அரெஸ்ட்டு, ஒரு ஆள் வந்து ஏபி எடுக்கிறாரு, முன்ஜாமீன் எடுக்கிறாரு. இந்த முன்ஜாமீன் என்ன கோர்ட்டு நிபந்தனை என்ன கொடுக்குன்னா, காலையில் 10 மணி ஒரு ஆளுக்கு 10 மணி, காலையில் இன்னொரு ஆளுக்கு 10:30 மணி டைம் கொடுத்து கையெழுத்து போட போகிறாங்க. அங்கே பாளையங்கோட்டையில் வேலை பார்க்கக்கூடிய உதவி ஆய்வாளர் சாதிக் பாட்ஷாவா, சாதிக் ஒரு பேர், அந்த பேர் சாதிக் ஆயிஷுன்னு ஒரு ஆய்வாளர், உதவி ஆய்வாளர். அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, நீ ஆண்டிசன் பெட்டிஷன் ஆடிசன் பெயில் எடுத்துட்டியான்னு சொல்லி வல்கரா கையெழுத்து போட போனவங்கள 1 மணி நேரம் 3 மணி நேரம் காக்க வைக்கிறாங்க. காக்க வைக்கிறேன் என்னன்னா, கோர்ட்டு உத்தரவு 10 மணி 10:30 கரெக்டாக கையெழுத்து போட போயிட்டால அவர் ஒரு தலை பட்சமாக அசிங்க அசிங்கமாக பேசுறாரு. என்னால் சொல்ல முடியல. பாவம், ஏகப்பட்டவர் வீடியோ எடுத்து இருக்கீங்க. அவ்வளோ மோசமாக திட்டுறாரு. இன்னைக்கு காலையில் கூட நாராயணன் கார்த்தி கையெழுத்து போட போயிருக்காரு. நீ பாண்டு பத்திரம் வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு மணி நேரம் உட்கார வச்சிருக்காங்க. இது அகில பாரத இந்து மகாசபா வன்மையாக கண்டிக்கிறது. ஏன்னா காவல்துறைக்கு வந்து நம்ம கோர்ட்டு உத்தரவுப்படி தான் நம்ம கையெழுத்து போட போகிறோம். இன்ஸ்பெக்டர் முந்தானத்தை நாங்கள் பேசுகிறோம். மித்த எல்லாருமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நல்ல ஒரு முறையில் பழகிட்டு இருக்காங்க. இந்த சாதிக் பாஷா வந்து ஒரு தலை பத்தமாக பேசிக்கிட்டு ஏதோ பொய்வான வழக்கு பதிவு பண்ணணும்னு சொல்லி இந்த ரெண்டு பேரையும் மிரட்டுறாங்க. இது தொடர்ந்து இந்த மாதிரி கையெழுத்து போட காலையில் 10 மணிக்கு போகிற ஆளை கையெழுத்து போடாமல் விடாமல் தடுத்தாரு, 10:30க்கு போக தடுத்தாரு அப்படின்னா இது வந்து பெரிய லெவலில் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கள் பொறுப்பாளர் இந்து மகாசபா பொறுப்பாளர் அங்கங்கே போராட்டம் நடத்த தூண்டாதீங்க தயவு செய்து. இப்போ பாளையங்கோட்டை ஸ்டேஷனில் போராட்டம் நடத்த தூண்டி இருக்கீங்க, அது இதோட கைவிடணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன் உங்களை.
அதனால் கலெக்டரை பார்த்து மனு கொடுத்துருக்கோம். அது போக கமிஷனருக்கும் தகவல் தெரிவிச்சிருக்கிறோம். கலெக்டருக்கும் மனு கொடுத்தாச்சு, கமிஷனருக்கும் தபால் மூலமாக தெரிவிச்சிருக்கோம். இதை பார்த்து உடனே நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்புகிறோம். நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் இப்போ நேற்றுக்கே பாருங்கள், ஜோதி சங்கர் ஒய்ஃப் வந்து கணவரை பிடிச்சி வச்சுட்டாங்கன்னு சொல்லி நேற்று மருந்து அடிக்க போயிடுச்சு. அது சொந்தக்கார பொண்ணு தான் மருந்து குடிக்க போயிட்டு அதனால எல்லாரும் சொந்தக்காரங்களும் உட்கார ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ ஒயாம காவல்துறையில் பொடிச்சு பொய் வழக்கு போடுவேன்னு சொன்னால் அது நல்லா இல்லை. அப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னா பாளையங்கோட்டை காவல் நிலையம் தான் பொறுப்பு.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.